இயக்குனர் பாரதிராஜா அவர்களோட மகனான மனோஜ் பாரதிராஜா மாரடைப்பு காரணமா உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் இப்போ வெளியாகி இருக்கு. இவருக்கு வயசு 48. 48 வயசுல இவருக்கு இதயத்துல பிரச்சனை இருந்ததாகவும் அந்த இதய பிரச்சனைனால இவர் ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டு ஒரு மாசமாவே இவர் சிகிச்சை எடுத்துட்டு வந்ததாகவும் அந்த சிகிச்சையோட பலன் இல்லாம மாரடைப்பு ஏற்பட்டு இப்போ உயிரிழந்ததாகவுமே ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இந்த ஒரு செய்தி தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாரதிராஜா அவர்களோட ஒரே மகனான மனோஜ் பாரதிராஜா இறந்த ஒரு செய்தி சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாரதிராஜா அவர்களோட மகனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருப்பதாகவும் அந்த குழந்தைகள் எல்லாமே சின்ன சின்ன குழந்தையும் அப்படின்ற மாதிரியுமே நிறைய பேருமே அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. தன்னோட அப்பா போல இவரும் சினிமால ரொம்ப பிரபலமா ஆகல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சினிமால தொடர்ந்து இவரோட நடிப்பு பணியும் இயக்குனர் பணியுமே இவர் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ திடீர்னு இவர் உயிரிழந்த ஒரு செய்தி தான் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே அவங்களோட இரங்கல்களை பாரதி ராஜாவுக்கும் அவங்களோட குடும்பத்துக்குமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நாமளும் நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். மனோஜ் பாரதிராஜா அவர்கள் நடிச்ச தாஜ்மஹால் திரைப்படம் அந்த காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களோட இசையில ஒரு மிகப்பெரிய ஹிட்டான இந்த திரைப்படத்துல இந்த பாடல்களை இப்போ வரைக்குமே எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி சிறப்பான பாடல்களாகவும் தான் இருக்கும். இவரோட நடிப்புமே சிறப்பா இருக்கும். இவர் இறந்த ஒரு செய்தி எல்லாருக்குமே ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.